அக்கா.
ஏம்மா?
என்ன பண்ணுறீங்க? என்ன இருட்டில் லைட்டு டார்ச்லாம் வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவன் கரண்ட் இல்லைம்மா, தங்கச்சி வேற ஊருக்கு கிளம்புறாங்க.
ஆ. ஆ.
அதனால் பாருங்கள், வேர்க்கடலை பருப்பு வச்சுருக்கேன்.
ஆ.
சுழியம் செய்யலான்ட்டுமா. வேர்க்கடலை நம்ம காட்டிலே விளைஞ்ச கடலை இது.
ஆ ஆ.
அதனால் இந்த வேர்க்கடலையை வறுத்து, இது வந்து வெல்லம்மா.
இது என்னதுக்கா? இது என்ன வித்தியாசமாக இருக்குக்கா?
வெல்லம் இங்கே என் கும்பகோணத்தில் இது மாதிரி தான் கிடைக்கும் வெல்லம்.
ஆ ஆ.
இது வெல்லம் வந்து நசுக்கி நம்ம நல்லா பாவாக எடுத்துக்குவோம், இல்லை அப்படியே கூட போட்டுக்கலாம்.
ஆ.
மைதா மாவு சுழியத்துக்காக வச்சுருக்கேன்.
ஓகேக்கா.
ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போ அந்த கடலை பருப்பை வந்து நம்ம நல்லா வறுத்து அந்த தோலியை ஊதி விட்டு நல்லா நசுக்கி விட்டு எடுத்துட்டு மிக்சியில் அரைச்சிக்கிருவோம்.
ம்.
ஓகே, நான் வறுக்க போகிறேன் இப்போ.
ம். சரிக்கா.
இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கிட்டேம்மா.
ம்.
கடலைப்பருப்பு நல்லா இந்த பக்குவத்துக்கு வறுத்தாச்சு.
ம்.
இப்போ இந்த தோலியை எடுத்துட்டு மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு பவுடர் மாதிரி பண்ணாமல் கொர கொரப்பாக இருக்கணும்.
சரிக்கா. வெல்லமும் தட்டி வச்சிட்டிங்க போல்.
தட்டி வச்சுட்டேன். அப்படியே போட்டு உருண்டை பிடிக்கிறதுக்கு தட்டி வச்சுட்டேன்.
சரிக்கா.
தட்டி வச்சுட்டு இந்த மாவையும் கட் பண்ணி நான் கலக்கி வச்சுக்கிறேன் பக்குவமாக.
ஓகேக்கா.
ஓகே, ஒரு ஜார் போட்டிருக்கேம்மா.
அரைச்சாச்சா? ம்.
இந்த பக்குவத்துக்கு தான் அரைச்சிக்கிறணும். மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருந்தால் கொர கொரப்பாக இருக்கும்போது நம்ம கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. வெல்லம் போட்டு வறுக்கிறீங்களாக்கா?
ஆமாம், வெல்லம் போட்டோன்னா எதுக்குன்னா தண்ணியே ஊற்றலை நம்ம.
ஆ ஆ.
ஏன் தண்ணி ஊற்றலைன்னா, இது தண்ணி ஊற்றாமல் செஞ்சால் கெடவே கெடாது. 15-20 நாள்னாலும் அப்படியே இருக்கும்.
ஆ.
இப்போ நம்ம இந்த நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வேர்க்கடலை வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் நம்ம சேர்த்துக்கிறோம்.
ஆ. சரிக்கா.
அடுப்பு வந்து கொஞ்சம் சிம்மில் தான் இருக்கணும்.
ஆ சரிக்கா.
அப்படியே கிண்டிக்கிற வேண்டியது. அதான் மொத்தமாக நல்லா கிண்டிட்டு இதில் வந்து 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க.
ம்.
நம்மளுக்கு சுவைக்கு தேவை அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
ம்.
சால்ட் கொஞ்சம் சின்னதாக தான் வச்சு நம்ம கிண்டணும் இதை.
சரிக்கா.
சரி, நல்லா கிண்டிட்டு பக்குவமாக நம்மளுக்கு சுழியம் உருட்டுற பக்குவம் வந்தோடனே உங்கள்கிட்ட எந்த பக்குவம்னு காட்டுறேன்.
ம்.
ஓகே.
சரிக்கா.
ம், சரி.
என்னக்கா சூப்பராக உருண்டை மாதிரியே வந்துருச்சுக்கா.
ஆமாம், இதை நம்ம இப்போ குட்டி குட்டி உருண்டையாக உருட்டிக்கிற வேண்டியதாம்மா.
ம்.
இப்போ மாவை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடுவோம்.
ஓ, இதில் டிப் பண்ணி எண்ணெயில் போட்டுருவீங்களா? ஓகே ஓகேக்கா.
இப்போ எண்ணெய் காயறதுக்காக இந்த பாத்திரத்தை நான் இதில் தான் சுழியம் போட்டு எடுக்க போகிறேன்.
சரிக்கா.
ஓகே, இந்த தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடுவோம்.
ஆ ஓகே.
நம்ம இந்த மாவுலையும் உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். உப்பு போட்டோம்னா கொஞ்சம் சுவையை அதிகரித்து கொடுக்கும், அவ்வளோதான்.
ம், சரிக்கா.
கொஞ்சோண்டு நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருந்தாலே போதும் நம்மளுக்கு. சுழியம் வந்து டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ உருட்டிட்டு வந்துட்டு போடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ பெருசு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த அளவு போட்டோம்னா நிறையா நம்மளுக்கு வந்து சுழியம் கிடைக்கும்.
ம்.
எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன்.
சரிக்கா. பிடிச்சாச்சாக்கா?
ஆ, உருண்டை பிடிச்சாச்சுமா. நல்லா இந்த மாதிரி நம்ம பிடிச்சிக்க வேண்டியதை. இப்போ என்ன செய்யணும்னா, நம்ம மாவு கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, இதில் சர சரன்னு ஒரு இறக்கி விடுவோம்.
ம்.
அப்படி
ம்.
மைதா மாவு தான்.
ம் ம்.
நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டோம், அவ்வளோதான்.
ம். போதும்க்கா, ஃபுல்லாகிடுச்சு.
இப்போ எண்ணெய் நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா காஞ்சதுனால நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு சூப்பராக சுழியம் வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். வேர்க்கடலை பருப்பில் இது மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா நம்மளுக்கு இந்த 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 மாதிரி பக்குவமாக வெந்திருக்கணும். இந்த பக்குவம் வந்துருச்சுன்னா நம்ம எடுத்துட வேண்டியது. இப்போ நம்மளுக்கு வெந்துருச்சு, எடுத்துக்கிறோம்.
ஃபோட்டோ எடுக்கவா?
என்ன சொல்ல, வேர்க்கடலை பருப்பில் வந்து பாருங்கள், சூப்பராக ஒரு சுழியம் ரெடி ஆயிருச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்டியானது, ஹெல்த்தியானதும் கூட குழந்தைங்களுக்கு. பாருங்கள், நான் சாப்பிட்றேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு வேர்க்கடலை பருப்பு ஸ்வீட்டு தான். ம், சூப்பர். லதாமா, நீங்கள் சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குக்கா.
ம். ஃபோட்டோ.